Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளூரில் இருக்கிற பெஸ்ட்டு டெம்பிள்ஸ் 10 part 1 இது ஆரம்பிக்கும் போது இன்னும் நிறைய டீட்டெயிலில் வரப்போது நம்ம பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஜலகண்டேஸ்வரர் கோட்டையில் இருக்கிற டெம்பிளை தான் பார்க்க போகிறோம். புது பஸ் ஸ்டாப்லேருந்து 4 கிலோமீட்டரும் காட்பாடி டு பாகாயம் 1 ரூட் இல்லைன்னா 2 ரூட்டு, எந்த பஸ்ஸில் ஏறினாலும் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கிட்டிங்கன்னா கேட்டு அங்கே அதுக்கு ஆப்போசிட்டில் தான். அதேமாரி காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்கன்னா கூட 1 ரூட் 2 ரூட்லேயே காட்பாடி பாகாயத்துலேயே வந்து சேர்ந்துக்கலாம். ஈஸியாக வந்து ரீச் ஆகிடலாம் இந்த கோவிலுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோல்டன் டெம்பிள். இது எல்லாருக்கும் தெரியும், அரியூரில் இருக்கிற தங்க கோவில் தான். வேலூர் புது பஸ் ஸ்டாப்லேருந்து 13-15 கிலோமீட்டரில் இருக்குது. பஸ்லேயும் போகலாம், அதே மாதிரி ஆட்டோலேயும் போகலாம், டாக்ஸிலையும் போகலாம், எப்படி வேணால் போய் சேரலாம். கோல்டன் டெம்பிள்னு கேட்டிங்கன்னா நிறைய இருக்குது. ஷேர் ஆட்டோ வந்து பழைய பஸ் ஸ்டாப்லேருந்தும் இருக்குது நிறையா, அங்கேருந்து நீங்கள் அந்த கோயிலுக்கு போகலாம். நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது மார்க்கபந்தீஸ்வரர் கோயில், விரிஞ்சிபுரத்தில் இருக்கிறது. அது ஒரு பாடல் பெற்ற தலம், முக்கியமான ஸ்தலம். வேலூர் புது பஸ் ஸ்டாப்லேருந்து 17-18 கிலோமீட்டரில் இருக்குது. நிறையா பெங்களூர் போகிற ரோட்டில் இருக்கிற, பள்ளிகொண்டா போகிற ரோட்டில் போகிற பஸ்ஸுங்க எங்கே இருந்தாலும் விரிஞ்சிபுரம்னு கேட்டிங்கன்னா அங்கேருந்து இறங்கிக்கலாம். மெயின் ரோட்டில் இருந்து ஆட்டோ பிடிச்சிக்கின்னு உள்ளே போக வேண்டியதே இருக்கும். ஆட்டோவில் தான் போகணும். பஸ் டைமிங் பஸ்ஸு தான். அதுக்கு முன்னாடி சேதுவாலைக்கு முன்னாடி இருக்கிற விரிஞ்சிபுரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே போய் இறக்கி விட்ருவாங்க. நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது முருகர் கோவில். பாலமதி ஹில்ஸ் மேலே இருக்கிற ஒரு அருமையான முருகர் கோவில். வேலூர் புது பஸ் ஸ்டாப்லேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அங்கே எப்படி போவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூட் 2 ரூட்டில் முத்துரங்கா ஆர்ட்ஸ் காலேஜ் இல்லைன்னா ஓட்டேரி பஸ் ஸ்டாப் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே போய் இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நம்ம மலைக்கு ஆட்டோவில் தான் போகிற மாரி இருக்கும். பஸ் பேருந்து வசதி இருக்குது, ஆனால் அது டைமிங்க்கு தான்ன்றதுனால நம்ம ஆட்டோவில் போகிறது சிறப்பாக இருக்கும். அஞ்சாவதாக பார்க்க போகிறது தீர்த்தகிரி மலை. சத்துவாச்சாரி மலை மேலே, இங்கே வேலூர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்கிற சத்துவாச்சாரி அந்த மலை மேலே இருக்கிற ஒரு அழகான முருகர் கோவில் தான். இந்த முருகர் கோவில் அழகாக இருப்பார். இங்கேருந்து புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பெருமுகை இல்லை சத்தாச்சாரியில் போய் இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து சேர் ஆட்டோவில் மட்டும்தான் போக முடியும். இல்லைன்னா டூ வீலரில் வந்தீங்கன்னா டூ வீலரில் போயிட்டு பார்க்கறதுக்கு போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 11 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான முருகர் கோவில். ஆறாவதாக பார்க்கும்போது செங்கநத்தம் பைரவர் கோவில். அதுவும் சத்தாச்சாரி மலையில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான கோவில். வேலூர் புது பஸ் ஸ்டாப்லேருந்து 12லேருந்து 15 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்கக்கூடியது. இங்கே பேருந்து வசதி கிடையாது. அதுக்கு பதில் நம்ம டூ வீலரில் போகலாம், காரில் போகலாம். அதே மாதிரி ரோடு வசதியெல்லாம் இருக்குது, அழகாக போகலாம். அதே மாதிரி சத்தாச்சேரி பெருமுகை இறங்கிட்டு ஆட்டோ மூலிமா செங்கநத்தம் பைரவர் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துன்னு போயிட்டு விட்டுருவாங்க. வசதியாக இருக்கும். போக சொல்ல சேஃப்டியாக போய் வாங்க. ஏழாவதாக பார்க்கும்போது செல்லியம்மன் கோவில், நியூ பஸ் ஸ்டாப் பக்கத்திலேயே இருக்கிற ஒரு அருமையான கிராம தேவதை செல்லியம்மன் கோவில். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். பக்கத்திலே இருக்குது, எந்த இதுவும் பார்க்கலாம், போய் தரிசனம் பண்ணுங்கள். எட்டாவதாக பார்க்கும்போது செல்வ விநாயகர் டெம்பிள், சேன் பக்கத்தில் இருக்கிற ஒரு அருமையான சுயம்பு விநாயகர் கோவில், ரொம்ப ஃபேமஸான கோவில். புது பஸ் ஸ்டாப் அப்படின்னு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். இந்த கோவிலை எப்படி ரீச் பண்ணலாம்னா அதே மாதிரி விரிஞ்சிபுரம் பள்ளிகொண்டா போகிற எந்த ஒரு பஸ்லேயும் போயிட்டு இந்த மாதிரி சேன்பாக்கம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஸ்டாப்லேயே விட்டுலாம். அங்கேருந்து ஆட்டோவில் கொஞ்சம் தொலைவு உள்ளே போக வேண்டியது இருக்கும், அப்படியும் போய் சேரலாம். ஒன்பதாவது பார்க்கும்போது ரத்தனகிரி முருகர் கோவிலை தான் நம்ம பார்க்குறோம். வேலூர் புது பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் இருக்குது. ஆற்காடு போகிற ரோட்டில் இருக்கிற போகக்கூடிய எந்த பஸ்ஸும் 7 ரூட் பஸ்ஸில் எந்த பஸ்ஸில் ஏறினீங்கனாலும் அந்த ரத்தனகிரி ஸ்டாப்பிங் கேட்டிங்கன்னா இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து மெயின் ரோட்லேயே பக்கத்தில் தான் இருக்கிற ஒரு சின்ன சின்ன கோவில், குன்று மேலே இருக்கக்கூடிய ஒரு அருமையான முருகர் கோவில். நம்ம பத்தாவதாக பார்க்கும்போது பேரி சுப்பிரமணிய சுவாமி கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் பஜார் வேலூர்லேயே இருக்கிற ஒரு மிகவும் பழமையான முருகர் கோவில். பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்கிற பஜார் துணி கடைங்களில் இருக்கிற அங்கே பக்கத்துலேயே இருக்குது. இல்லைன்னா சிஎம்சி ரோடு கூட்டு ரோடு முன்னாடியே இருக்கிற ஒரு அருமையான கோவில். நடந்தே போயிட்டு அந்த கோவிலை ரீச் பண்ணலாம். அது இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ஒரு ஒரு இதுக்கும் லொக்கேஷன் மேப் தரேன், அதை ஃபாலோ பண்ணிக்கின்னு நீங்கள் போகலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய அடுத்தடுத்த part 2 வரப்போகுது. Thank you for வாட்சிங். பாய்.